நம்ம தளபதி நடிக்கிற கோட் படத்துக்கு வந்த புதிய சிக்கல், படப்பிடிப்பை நிறுத்த சொல்லி போலீஸ்ல கேஸ் கொடுத்திருக்காங்களாம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் என்னன்னு. நம்ம தளபதி பாத்தீங்கன்னா கோட் படத்தோட அவரோட ஷெட்யூலை ஃபுல்லாவே பினிஷ் பண்ணிட்டாரு. கோட் படத்தோட மொத்த படப்பிடிப்புமே இன்னும் ரெண்டு நாள்ல நிறைவடைய போகுதுங்க. சோ அதுக்கான ஃபைனல் ஷெட்யூல் பாத்தீங்கன்னா இப்போ பாண்டிச்சேரியில போயிட்டு இருக்குது. நம்ம வெங்கட் பிரபு மாநாடு படத்தோட மேக்கிங்கை விட பயங்கர பிரம்மாண்டமா வந்து நம்ம கோட் படத்துல மேக்கிங்கை பின்னி பெடல் எடுத்திருக்காராம். சோ அந்த அளவுக்கு மேக்கிங்ல மிரட்டி இருக்காராம். ஏன்னா ஹாலிவுட் தரத்துல ஒரு ஃபைட் சீன்ஸும் சரி, அந்த டிஏஜிங் டெக்னாலஜியும் சரி, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஏஐ டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணி படத்தை பிரம்மாண்டமா எடுத்துருக்காரு நம்ம வெங்கட் பிரபு. சோ இப்போ பாத்தீங்கன்னா ஃபைனல் ஷெட்யூல்ல ஆக்டர் ஜெயராம வச்சு ஒரு ஃபைட் சீன் பாத்தீங்கன்னா புதுச்சேரியில படமாக்கப்பட்டு வந்துட்டு இருக்குது. நம்ம வெங்கட் பிரபு பாத்தீங்கன்னா புதுச்சேரியில full and full night சீனா மட்டும் தான் ஷூட் பண்ணிட்டு வந்திருக்காராம். ஏன்னா ஃபைட் சீன்ஸும் கார் சேசிங் சீன்ஸ் எல்லாம் வச்சிருக்காராம். இந்த கார் சேசிங் சீன்ல பாம் பிளாஸ்ட் ஆகிற மாதிரி ஒரு சீன் வச்சிருக்காங்க. சோ அந்த சீன்ல நிஜமாலுமே வெடிபொருள் எல்லாம் பயன்படுத்திருக்காங்க. சோ அதனால முறையான அனுமதி வாங்காம பொதுமக்கள் நட நடமாடுற இடத்துல வந்து பாம் பிளாஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி அந்த படக்குழு மீது போலீஸ்ல கேஸ் கொடுத்திருக்காங்க. சோ இதுக்காக நம்ம வெங்கட் பிரபுக்கு புதுச்சேரி கலெக்டர் பாத்தீங்கன்னா ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. முறையான அனுமதி இன்றி நீங்க எப்படி வெடிபொருள் பயன்படுத்தலாம், சோ அதுக்கு ரீசனை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த நோட்டீஸ்ல சொல்லியிருக்காங்களாம். பிரச்சனை இல்லாத நம்ம தளபதி படமா? பிரச்சனை இருந்தாதாங்க அது நம்ம தளபதி படமே. ஏன்னா அந்த அளவுக்கு மாறிடுச்சு நம்ம தளபதி படத்துல. இது வரைக்கும் எந்த படமா இருந்தாலும் சரி அந்த படத்துக்கு கேஸ் போடாத ஆளே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம தளபதி ஹேட்டர்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமா இருக்கானுங்க. சோ அதனால நம்ம தளபதி படத்துக்கு வராத பிரச்சனையே கிடையாது, அதை ஃபேஸ் பண்ணாத விஷயமும் கிடையாது. சோ அவ்வளவு அந்த அளவுக்கு நம்ம பார்த்தாச்சு. இதெல்லாம் சும்மா சாதாரணம். சோ அதனால அங்க ஷூட்டிங்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாம தான் போயிட்டு இருக்குதுங்களா. சோ அங்க ஃபுல்லா ஷெட்யூல் பாத்தீங்கன்னா நல்லா போயிட்டு தான். இன்னும் ரெண்டு நாள்ல மொத்த படப்பிடிப்பும் நிறைவடைய போகுதுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம தளபதி பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி டென்த்து டுவெல்த்து படிச்ச மாணவ மாணவிக்கு கன்ஃபார்மா வந்து பாத்தீங்கன்னா அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்த போறாதுங்க. ஆனா பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா அந்த மதுரையில் நடக்கிற மாநாடை மட்டும் தள்ளி போட்டிருக்கிறதா ஒரு நியூஸ் வந்திருக்குதுங்க. அது மட்டும் என்னன்னு கன்ஃபார்மா என்ன வரல, அபிஷியலா அவங்களே வெளியில சொன்னாதான் தெரியும். இது மட்டும் இல்லாம நம்ம தளபதி சிக்ஸ்டி எயிட்டோட படத்தோட ஷூட்டிங்கும் நம்ம தளபதி தள்ளி வச்சிருக்கிறதா சொல்றாங்க. சோ இதெல்லாம் ரூமரா இல்ல உண்மையாவே தள்ளி வச்சாங்களா என்னன்னு தெரியல. சோ இதெல்லாம் நம்ம தளபதியே வெளியில சொன்னா மட்டும் தான் தெரியும். மே இருபத்தி எட்டு உலக பட்டினி தினமான அன்னைக்கு நம்ம தளபதி பாத்தீங்கன்னா தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக சமபந்தி அன்னதானத்தை தொடங்கி வச்சாருங்க. சோ இது தொடங்கினதுமே இதெல்லாம் கேள்விப்பட்ட மத்த பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மிரண்டு போயிட்டாங்களாம். சோ அந்த அளவுக்கு நம்ம தளபதி பண்ண சம்பவம் அந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்குதுங்க. ஏன்னா மக்கள்கிட்ட பயங்கர சப்போர்ட் வந்து இருக்குதுங்க. ஏன்னா ஒருவேளை சாப்பாடே இல்லாத எக்கச்சக்கமான மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கு நம்ம தமிழ்நாட்டுல. ஒரு நாள் ஃபுல்லா அன்னதானம் நடந்திருக்குதுங்க. சோ கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்டவர் வந்து இந்த அன்னதானத்துல பயன்பட்டு இருக்காங்க. சோ இதெல்லாம் கேள்விப்பட்ட மத்த பொலிட்டிகல்ஸ் எல்லாம் பயங்கரமா மிரண்டு போயிட்டாங்களாம். என்னடா இவர் ஆட்சிக்கே வரல, அதுக்குள்ள இந்த மாதிரி பண்றாங்களேன்னு சொல்லி. இங்க அங்க பண்ணது விஷயம் கிடையாதுங்க. நம்ம தளபதி இந்த மாதிரி பண்றான்னு தெரிஞ்சதுமே மக்கள்கிட்ட இருந்து பயங்கர சப்போர்ட் வந்துருச்சுங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம தளபதி தான் அடுத்து நாங்களாம் ஓட் பண்ணுவோம்னு சொல்லி இப்பவே ஓட்டு எண்ணிக்கைலாம் கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நம்ம தளபதி மேல மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மே டுவெண்ட்டி எயிட் வீடியோ பார்க்காதீங்க, மேல போல் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ மறக்காம நம்ம தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இன்னும் ஒரு நாள்ல பாத்தீங்கன்னா நம்ம தளபதியோட தரிசனம் ஸ்டார்ட் ஆக போற மந்த் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஸோ ஜூன் மாசம் முழுதும் பாத்தீங்கன்னா நம்ம தளபதியோட அப்டேட் மட்டும் வந்துட்டே இருக்க போதுங்க, எக்கச்சக்கமா வர போகுதுங்க. ஸோ மறக்காம நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நம்ம தளபதியோட வீடியோஸ் உடனுக்குடன் வந்துட்டே இருக்கு நம்ம சேனல்ல. ஸோ மறக்காம எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.